ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகியே நமோ நம. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஆடி மாதம் முழுவதும் வரக்கூடியது அம்மனின் திருவிழா நாட்கள். ஆடி மாதத்தில் மட்டும் தொடர்ந்து யார் ஒருவர் தாய் வழி வழிபாடான அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு அவர்களின் இஷ்ட தெய்வம், அவர்களின் குலதெய்வம், அவர்களின் ராசி தெய்வம், அவர்களின் நட்சத்திர தெய்வம், அவர்களின் தசாபுத்தி தெய்வம், அவர்களின் சூட்சமமான அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய தேவதை தெய்வங்கள் என அத்தனை தெய்வங்களும் அருளை தரும், ஆசையை தரும், ஆனந்தத்தை தரும், ஏன் கேட்பது அனைத்தையுமே தரும். அப்படி இந்த ஆடி மாதம் முழுவதுமே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி மிக்க அம்மனின் சில முக்கிய மந்திரங்களை உங்களுக்காக பதிவு செய்வதற்காகவே இந்த பதிவு. இதை யார் ஒருவர் கடைபிடிக்கின்றார்களோ ஆடி மாதத்தில் வரக்கூடிய தமிழ் முப்பத்தி ஒரு நாட்களும் இந்த மந்திரத்தை நீங்கள் உங்கள் கைகளில் லைட்டா ரெண்டு உள்ளங்கைகளில் மஞ்சள் தேய்ச்சு இந்த முத்திரை வைத்துக்கங்க. இந்த மூன்று விரலை இப்படி வச்சு இப்படி வச்சு இந்த முத்திரையை மார்பு கட்ட வச்சு ஒரு ஒரே ஒரு அகல் தீபம் ஏற்றி அல்லது ஏதோ ஒரு அம்மன் படத்தை வைத்து இப்படி வச்சு இந்த மந்திரத்தை நீங்க ஜபம் செய்யுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரத்தை ஒவ்வொன்னா சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. முதல் மந்திரம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை. அடுத்தது ஓம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அம்பிகையே போற்றி, ஐம்பத்தி ஒரு முறை. அடுத்ததாக ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் பிரம்மகை நமக, ஐம்பத்தி ஒரு முறை. அடுத்தது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஐம்பத்தி ஒரு முறை. இந்த மந்திரங்களை எல்லாம் நீங்க மனமாற மனமுருகி சொல்லிட்டு அதற்கப்புறம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி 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 ஓம் ஆதிசக்தி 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 ஓம் வந்திறங்கி காத்தருள்வாய் போற்றி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அந்தாதியில வரக்கூடிய தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும்னு வரக்கூடிய மந்திரத்தை முழுமையா படிச்சு வீடு முழுவதும் நல்ல சாம்பிராணியை போட்டு விடுங்க. இந்த ஆடி மாதம் முழுவதுமே காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ மாலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள்ளேயோ யார் ஒருவர் தனது இல்லத்தில் இந்த மந்திரங்களை சொல்லி அம்மன் தெய்வங்களை அழைக்கின்றார்களோ அந்த தாய் ஓடி வருவாள்.
ஒரு குழந்தை அழுத உடனே எப்படி அம்மா வந்து என்னாச்சு சாமின்னு சொல்லி உணவு தருவாளோ, பாதுகாப்பாளோ, ஆறுதல் தருவாளோ, அரவணைப்பை தருவாளோ, அது போலவே நாம் நம்பும் அத்தனை தெய்வங்களும் உங்களுக்கு வருவாங்க. இது இல்லாம நான் நம்மளோட டெலகிராம் குரூப்ல நூத்தி எட்டு அம்மன் போற்றி மந்திரங்களையும் அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தையும் சொல்லி மனமாற வேண்டுங்க. உங்களோட குரல் கேட்டு உங்களுக்கான அம்மன் வருவாள், சகல ஐஸ்வர்யங்களையும் தருவார்கள். இதை செய்யறவங்களுக்கு இந்த மாதத்திற்குள்ளேயே ஏதோ ஒரு கோயிலிருந்து வீடு தேடி பிரசாதம் வரும். அந்த தெய்வம் உங்களுக்கு நல்ல சகனத்தை தந்துட்டா நல்லதை செய்ய போறான்னு அர்த்தம். நம்பி செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த ஆடி மாதம் பிறக்கறதுக்கு முன்னாடியே எனக்கு காஞ்சி காமாட்சியம்மன் ஆசி தந்தாங்க. நான் வழிபாடுல செஞ்ச உடனேயே இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நமது அன்பர்கள் நண்பர்கள் அனைவருமே இந்த ஆடி மாதம் முழுவதும் செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த ஆடி மாதத்துல இந்த பதிவை பார்க்குற அனைவருக்குமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு மூலிகைகள் கலந்த மூலிகை கூட்டு சாம்பிராணி ஒன் பிளஸ் ஒன் அன்பளிப்பா தரேன். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்துங்க. இந்த சாம்பிராணி உங்க வீட்டுல போட்டா உங்க வீடு முழுவதும் ஐஸ்வர்யங்கள் நிறைந்திருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் விளங்கும், விலகி உங்க வீட்டுல ஏதோ ஒரு நேர்மறை தெய்வங்கள் வருவதற்கான வாய்ப்பு அமையும். அதுவும் இந்த சாம்பிராணி போட்டதுக்கு அப்புறம் உங்க வீட்டில் தெய்வ நடமாட்டங்கள் வருவதையும் கூட நீங்கள் உணர முடியும். தேவைப்படுபவர்கள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதத்துல நான் முக்கியமான ரெண்டு நிகழ்வுகள் வச்சிருக்கேன். ஒண்ணு, ஆடி அமாவாசை அன்னைக்கு சிறப்பு ராமேஸ்வர யாத்திரை. யார் ஒருவர் இருபத்தி நாலு மணி நேரம் ராமேஸ்வரத்துல இருக்கிறாங்களோ அவங்களோட முன்னோர்கள் சாபங்கள் எல்லாமே தீரும், அவங்க குடும்பத்துல சுபிக்ஷங்கள் உருவாகும். அந்த அற்புதமான யாத்திரையை வரும் ஜூலை இருபத்தி மூணு இருபத்தி நாலு இரண்டு நாள் யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஜீவசமாதிகளுக்கு போறோம், சக்தி பீடத்துக்கு போறோம், பல சிவாலயங்களுக்கு போறோம், தனுஷ்கோடி போறோம், கடல் குளியல் குளிக்க போறோம், இருபத்தி ஏழு தீர்த்தத்துல குளிக்க போறோம், சிவபூஜை செய்ய போறோம், பித்ருக்களுக்கான சங்கல்ப பூஜையும் செய்ய போறோம், அன்னதான தான தர்மங்களும் செய்ய இருக்கின்றோம். இந்த அற்புதமான யாத்திரைக்கு நீங்களும் வந்து கலந்துக்கங்க. இருபத்தி ஐந்து நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. யாத்திரைக்கு முன்பதிவு கண்டிப்பா வாங்க. உங்களுக்கு தங்குறதுல இருந்து மற்ற எல்லா வசதிகளும் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே நாள்ல திலாஹோமம் சிறப்பு ஹோமத்தை ராமேஸ்வரத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். யாத்திரை வர முடியாத எல்லாருமே திலாஹோமத்துல உங்களோட குடும்பத்துல, உங்களோட நண்பர்கள்ல, உங்களோட முன்னோர்கள் இறந்தவர்கள் பேர்ல சங்கல்பம் பண்ணுங்க. அது பண்றதே கோடி புண்ணியம். புண்ணியத்திற்காகவாது இதை செய்யுங்க. அதற்கப்புறம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்ற. வியாபாரத்துல இருக்கிறவங்களோட கடனை சரி செய்ய, வியாபார தடையை சரி செய்ய, வியாபாரத்துல புதிய முன்னேற்றத்தை தர, புது வியாபார வாய்ப்பை தர, உங்களுக்கு புது கஸ்டமர்கள் ஐம்பது பேரை தரக்கூடிய வாய்ப்பை இந்த பிஸ்னஸ் மந்த்ரா பயிற்சி வகுப்பின் மூலமா ஏற்பாடு பண்றோம். கண்டிப்பா வளர்ந்து கலந்துக்கங்க. இதை பற்றிய மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆடி மாதம் முழுவதும் எல்லா அம்மனின் அருளின் மூலமாக உங்களுக்கு சக்தியும் புத்தியும் தனமும் தானியமும் பெருக வேண்டுமென என் குலதெய்வமான குட்டக்கார பச்சி காமாட்சி அம்மனின் தெய்வ திருவடிகளுக்கு சரணாகதி அடைந்து இதை பதிவு செய்கிறேன்.
உங்க குலதெய்வத்தின் பேரையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இது நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.